நேற்றும் இன்றும் என்றும் வாழ்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த ஆவியானவரின் அருணோதயம் என்ற புரோகிராமை நீங்கள் காண்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஜூலை 23 முதல் ஆகஸ்ட் 31 வரை நான் உபவாசத்தில் 40 நாள் உபவாசத்தில் இருக்கிறேன். நான் ஆந்திரா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஒரிசாவில் ஊழியம் செய்து வருகிறேன். என்னுடைய ஊர் மதுரை ஆனாலும் இங்கே ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்று கேரளாவில் கொஞ்ச நாள் ஊழியம் செய்து அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு 10-11 வருஷமாய் இந்த ஊழியத்திலே நான் ஈடுபடுகிறேன். இந்த அதிக தாகத்தோடு, அதிக தியாகத்தோடு, அதிக பாரத்தோடு, அதிக தேவையோடு நடக்கிற இந்த ஊழியத்தை, இந்த பரிசுத்த ஆவியானவரின் இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்கும்படி, அதே போல் நீங்கள் தேவனுடைய ஊழியத்துக்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 30-31 வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்குது, கழுகை போல பலனடைந்து. ஆம் பிரியமான தேவ ஜனங்களே, கர்த்தர் நம்மளை கழுகை போல பலனடைந்து அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார் என்று வாசிக்கிறோம். ஆமேன். இந்நாட்களிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், கழுகின் பலத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போய் துவழ்ந்து போய் வேதனைப்பட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கழுகை போல நான் உங்களுக்கு பலன் தருவேன் என்று சொல்லுகிறார். கழுகுக்கு ஒத்த பலனை ஆண்டவர் தரப்போகிறார். ஆம், ஹல்லேலூயா. கழுகு பாருங்கள், குஞ்சு பொரித்து, அது குஞ்சு பொரிக்கும் போது அது ஒரு பெரிய கண்மலையில் கொண்டு போய் ஒரு பிளப்பில் வைத்து கூடு கட்டி, பெரிய கூடு கட்டி அதில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இல்லையா? அதில் குஞ்சு பொரித்து, ஹல்லேலூயா, அதில் பாருங்கள், அந்த குஞ்சு அந்த முட்டை விரிந்து வெளியே வரும்போது கொஞ்ச நாள் கடுத்தது, அதுக்கு இறையெல்லாம் கொடுத்து அதாவது இந்த கூட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நடக்க ஆரம்பிக்கும் போது இந்த தாய்க்கழுகு என்ன செய்யும், இதை நாம் பயிற்சி அளிக்க வேணும்னு சொல்லி ஒரு பெரிய இடத்துல ரெக்கையெல்லாம் முளைத்து வரும்போது பெரிய இடத்துல கொண்டு போய் அப்படியே விட்டு விட்டு உயரமான இடத்துல விட்டு விட்டு அப்படியே இது கீழே வந்து அப்படியே என்ன பண்ணும், ஒரு செட்டையில் அப்படியே தாங்கிக் கொள்ளும். ஓகே, இப்படி ஒரு செட்டையில் தாங்கும்போது அது அப்படியே திருப்பி கொஞ்சம் மேலே வரும், திருப்பி கொஞ்சம் கீழே வரும், திருப்பி கொண்டு போய் விடும், திருப்பி கீழே வரும். ஆமென். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, என்ன தெரியுது என்றால், நடக்க ஆரம்பிக்கும் போதே அப்பந்தான் அதுக்கு தெரியுது, ஓஹோ, அந்த கழுகு குஞ்சுக்கு எனக்கும் சிறகு இருக்கிறது.
அப்பதான் அதுக்கு தெரியுது, நானும் கூட தாய் கழுகு போல பறக்க முடியும். அப்பதான் அந்த குஞ்சுகளுக்கு தெரியுது, என்னுடைய சொந்த முயற்சியால் பறந்து தான் நான் இரை தேட வேண்டும். அப்பதான் அதுக்கு தெரியுது, இது வரையில் என்னுடைய தாய் தகப்பனுடைய ஆதரவில் நான் வாழ்ந்தேன், இனி என் தாயுடைய ஆதரவில் நான் வாழ முடியாது, நானும் பறக்க வேண்டும். எதுவரையில் என் தாய் உணவு போடுவாள் என்று சொல்லி அது பறக்க ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் பறக்க ஆரம்பிக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், எரேமியா 29:11-12 சொல்லும்போது, என் நினைவுகள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆம், கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் அவருடைய நினைவுகள் எந்த கஷ்டப்பட்டால், எந்த வேதனைப்பட்டால், எந்த துக்கப்பட்டாலும் நன்மைக்கு ஏதுவாகவே வைக்கிற தெய்வம். உங்களுடைய கஷ்டத்தை எல்லாவற்றையும் அவர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிற தெய்வம். ஆம், அந்த கழுகு எப்படியாக அது பலன் பெற்றும் போது சுதந்திரித்துக் கொள்ளுகிறது. அது பலன் பெறும்போது அது சுதந்திரித்துக் கொள்ளும் போது எப்படின்னு பார்க்கிறோம். அதில் சொல்லப்பட்டிருக்குது, நியாயாதிபதியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, ஸ்தோத்திரம், அவர்கள் அந்த பலனை பெற்று அந்த கிதியோன் மீதியானிடத்து நஷ்டப்பட்டு போன அனைத்தையும் சுதந்திரித்து கொண்டார்கள். நம்முடைய பலன் அதிகமாகும் போது நமக்கு சுதந்திரம் வருகிறது. பலகீனப்படு போகும்போது ஒரு சேர்லே உட்கார வைத்து நம்மளை அழகு பார்ப்பார்கள். பலன் வரும்போதுதான் நம்முடைய பலன் என்ன செய்யும்? கழுகுக்கு ஒத்த பலனை வரும்போது ஆகாரத்தையும் இடத்தையும் நமக்குடைய எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. பிரதர் அண்ட் சிஸ்டர், இந்த இடத்துல 300 பேரை கொண்டு அந்த கிதியோன் என்ன பண்ணுகிறான்? எல்லா மீதியானர் கொண்டு போன எல்லாவற்றையும் பிடித்து போட்டு அவன் பிடித்து கொண்டு வருகிறான். எல்லாவற்றையும் கொள்ளையடித்தது போல கொள்ளையடித்து கொண்டு, ஓ ஸ்தோத்திரம், அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டது போல இந்நாட்களிலே நமக்கு இருக்கிற கொஞ்சம் பலன் இருந்தாலும் நாம் சுதந்திரிக்கிறவர்களாய் மாறுவோம். அடிமை நுகத்தை முறித்தடிப்போம். ஆவியின் பலத்தால் நிறைக்கப்படுவோம். அப்போஸ்தலர் 1 அதில் 8 வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்குது, ஓ பரிசுத்தாவியின் பலன் பெறும்போது நீங்கள் எருசலேமிலும் யூதாவிலும் பூமி சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரையிலும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னது போல நீங்கள் சாட்சிகளாக இருக்க போறீர்கள். இரண்டாவது வாசிக்கும் போது, ஓ சோத்திர பலனடையும் போது என்ன செய்கிறோம் வாசிக்கிறோம். அதில் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் அதில் 46 வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரின் பலன் அவன் மேல வரும்போது ஆகாப்புடைய ரதத்திற்கு முன்பாக அந்த குதிரைக்கு முன்பாக ஓடத் தொடங்குகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய ஜனங்களே, இன்னைக்கு அநேக பேரை பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக பேர் எப்படியாக எனக்கு முன்பாக யாரோ செல்கிறார்களே என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், நம்முடைய சத்துருக்களை விட, ஓ ஸ்தோத்திரம், நம்மளை எதிர்க்கிறவர்களை விட, ஓ ஸ்தோத்திரம், நமக்கு விரோதமாக இருக்கிறவர்களை விட ஆண்டவர் உங்களுக்கு முந்திக் கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தரப்போகிறார். உங்களுக்கு பலத்தை தட்டி எழுப்புகிறார். உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை தட்டி எழுப்பு. ஓ சோதர, ஏலியாவுக்கு கொடுத்த பலனை போல உங்களுக்கு அந்த பலனை கொடுத்து, ஆண்டவரே இந்த அபிஷேகத்தை எங்கள் மேல ஊற்றுவதற்காக நன்றி என்று சொல்லி, ரீகாலா உட்டாலா ரஷா கதா ரிகா லபௌஷியா. ஓ அதிகால வேளையிலே நீங்கள் ஜெபிக்கும் போதுதான் அந்த கட்டுகள் உடைக்கப்பட்டு போகும். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை முந்திக் கொள்கிற ஒரு அபிஷேகத்தை அவங்க நிறைக்க போகிறார். ஐயோ, நான் முந்திக் கொள்ள முடியவில்லை என்று சொல்றீங்களா? நான் ஊழியத்தில் முன்னேற முடியலைன்னு சொல்றீங்களா? காலையில் காலையில் ஜெபித்து பாருங்கள், உங்க முகங்கள் கதிரவனை போல பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஆமென். மூன்றாவதாய் வாசிக்கும் போது அதிலே ஓ சோதர பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அதோட 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே இவ்வண்ணமாய் சொல்லப்பட்டிருக்குது. அவன் சொல்லுகிறான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்படி சொல்லப்பட்ட பவுலு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரம் 19-20 வாசிக்கும் போது அந்த தெய்வ மனிதன் செபிக்கும் போது, ஹல்லேலூயா, அந்த தெய்வ மனிதன் ஓ எல்லாரும் அடித்தவர்களாய் கல்லெறியப்பட்டவர்களாய் கொன்று விட்டார்களே அல்லது செத்து போயிட்டார் என்று சொல்லி அவனை இழுத்து கொண்டு போனார்கள். செத்து போனான்னு சொல்லி இழுத்து கொண்டு போனார்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 20 வசனத்தை வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது எப்படியாக, அவர்கள் சுற்றி இருந்த தெய்வ மனிதர்கள் ஜெபித்தார்கள், அவனுக்கு உயிர் வந்தது. அவன் பட்டணத்துக்கு போய் சுவிசேஷத்தை அறிவித்தான். பலத்தினால் எவ்வளவு காரியத்தை செய்கிறோம், பலத்தினால் எவ்வளவு அற்புதங்களை செய்கிறோம், பலத்தினால் எவ்வளவு கிருபைகளை பயன்படுத்துகிறோம், பலத்தினால் எவ்வளவு சுவிசேஷத்தை நாம் பயன்படுத்த முடியும். உங்களை பலப்படுத்துகிறார், கழுகு கொத்த பலத்தை தருகிறார். உங்களுக்கு இருக்கிற பலத்தை தட்டி எழுப்பு, உங்களுக்கு அபிஷேகத்தை தட்டி எழுப்பு. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, பரலோகத்தின் நல்ல தெய்வமே, உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆண்டவரே, இந்நாட்களில் நாங்கள் மூன்று காரியத்தை குறித்து பார்த்தோம். ஆமாண்டவரே, ஒரு கிதியோனின் பலன், ஒரு ஏலியாவின் பலன், ஒரு பவுலின் பலன். தேவனுடைய பலன் நமக்குள் வரும்போது எவ்வளவு விந்தையான காரியங்கள் நடப்பது என்று சொன்னது போல, இப்பொழுதே உமது விந்தையான காரியங்கள், மகிமையான காரியங்கள், அற்புதத்தின் காரியங்கள், சுகத்தின் வல்லமை இயேசுவின் நாமத்தில் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. பலகீனப்பட்டு யார் யாரெல்லாம் பலகீனப்பட்டு போறார்களோ அவர்கள் மேலும் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டிருக்கிற, முடியாத நிலைமை இருக்கிற, படுத்த படுக்கையோடு இருக்கிற, பில்லி சூன்ய கட்டோடு இருக்கிற ஒவ்வொரு பேரின் மேலும் ஒரு வல்லமை இறங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபையாக நடத்தும் ஆண்டவரே, ஒரு மகிமையின் பிரசன்னத்தை ஊற்றுவீராக. நீர் அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா தடைகளை மாற்றி போடும், அபிஷேக வல்லமையால் நிரப்பும், பரிசுத்தாவினால் நிரப்பும், தேவைகள் எல்லாம் சந்தியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
தெய்வன் உங்களை தாராள ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்காக நீங்கள் ஜெபிங்க. ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. என்னுடைய நம்பர் கீழே இருக்க, என்னை கூப்பிடலாம், ஜெபிக்கலாம். உங்களுக்காக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யப்போறார். பலம் தந்து ஸ்திரப்படுத்துவார். ஆமென், ஆமென்.